Hello friends, welcome to Cook with Jeeva. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான மொறுமொறுன்னு ஒரு காரக்குழி பணியாரமும் அதுக்கு மேட்சிங்காக ஒரு சட்னியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் கடுகு கால் ஸ்பூன், உளுந்து கால் ஸ்பூன், கடலப்பருப்பு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே லேசாக வணக்கிக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வணங்க வேண்டியதில்லை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போதுங்க, ஏன்னா ஆல்ரெடி மாவுல உப்பு இருக்குது. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கின உடனே ஒரு ரெண்டு கேரட் துருவி இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஓரளவு வணங்கிடுச்சுங்க. இது கூட ரெண்டு கேரட் துருவி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதையும் லேசாக வணக்கிக்கலாங்க. இந்த கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வணங்கிடுச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம எடுத்து மாவில் கொட்டிக்கலாங்க. இதை வந்து மாவில் சேர்த்துக்கலாங்க. இது இட்லி மாவு தாங்க, அதே போதும், நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சுங்க பாருங்கள். இப்போது கார குழி பணியாரம் செய்ய மாவு தயாராக இருக்குது. இப்போ நாம் இதை பணியாரம் ஊற்றிக்கலாம். இது காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றிருக்கேன். மாவு ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சுங்க. அப்படியே மெதுவாக திருப்பி போடலாம்.
பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மேட்சிங்காக நம்ம இப்போ ஒரு சட்னி செஞ்சிடலாங்க. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கார குழி பணியாரத்துக்குங்க இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மேட்சிங்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சட்னி இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் ஒரு கப் எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப் கடலை சேர்த்திருக்கேங்க, போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயங்க, பூண்டு பல் ஒரு அஞ்சாறு, இஞ்சி ஒரு இன்ச்சு, பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை தாளிச்சிக்கலாம். கடாயில் இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை எடுத்து சட்னியில் கொட்டிடலாங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது பணியாரம் வந்துச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. மொறுமொறுன்னு இது சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான மொறுமொறுன்னு காரக்குழி பணியாரம் ரெடிங்க. அதுக்கு மேட்சிங்காக சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.